வணக்கம். பரணி கார்த்திகை. பரணி நட்சத்திரத்திலும் கார்த்திகை மாதத்திலும் வரும் இந்த நாள் அக்னியின் ஆழமான சக்தி வெளிப்படும் அதிவிசேஷமான திதியாக கருதப்படுகிறது. பரணி என்கின்ற நட்சத்திரம் யமன் மற்றும் அக்னி தத்துவங்களுடன் இணைந்தது. அதனால் இந்த நாளில் செய்யப்படும் பூஜைகள், தீபாராதனைகள் அனைத்தும் பாவங்களை கரைத்து மன, உடல், ஆன்ம பலன்களை அளிக்கும் என நம்பப்படுகிறது. பரணி கார்த்திகை என்பது சுத்திகரிப்பு, விடுதலை, மாற்றம் ஆகியவற்றின் சக்தியை குறிக்கும் நாள். இந்த நட்சத்திரத்தின் மூல சக்தி அக்னி. அக்னி அழிக்கும் சக்தி அல்ல, தீயவற்றை அழித்து பாவங்களை அழித்து புதியதை உருவாக்கும் சக்தி. இந்த நாளில் மனக்கவலைகள், நெருக்கடிகள் கரையும், தடை பீதிகள் அகலும், புதிய ஆற்றல், நம்பிக்கை, துணிவு அதிகரிக்கும். எனவே பலர் இந்த நாளில் தீபம் ஏற்றி ஸ்கந்தர், சிவன், சக்தி வழிபாடுகளை செய்வார்கள். வீட்டின் வடகிழக்கு திசையில் நெய் தீபம் அல்லது எள் எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் இன்று சிறப்பு வழிபாடு செய்யலாம். நல்ல எண்ணங்களை விதைப்பதற்காக இன்று எனக்கு வேண்டாதவை எல்லாம் அக்னியில் கரையட்டும் என்று மிக ஆழமாக அழுத்தம் திருத்தமாக நமக்குள் நாம் சொல்லிக் கொள்ளலாம். இது மனதையும் சூழ்நிலையையும் சுத்திகரிக்கும். இந்த நாளின் பலன்களாக மன அமைதி கிட்டும், எதிர்நோக்கிய காரியத்தில் முன்னேற்றம் வரும், தொழில் வாழ்க்கையில் புதிய வாய்ப்புகள் இவற்றில் முன்னேற்றம் ஏற்படும், உடல், மனம், ஆன்ம இணைப்பு பலம் பெறும், நெகட்டிவ் எனர்ஜியும் நீக்கப்பெறும். பரணி கார்த்திகை என்பது ஒரு சாதாரண நாள் அல்ல, ஒளியை நோக்கி நகரும் புதிய தொடக்கத்தை உருவாக்கும் நாள். ஒரு சிறிய தீபமே வாழ்க்கையில் பெரிய மாற்றத்துக்கான முதல் படியாகும். பரணி தீபம் இன்று நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் சிறப்பான முறையில் ஏற்றப்பட்டிருக்கிறது. பஞ்சதீப வழிபாடு இன்று செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பூஜையின் பலன்கள் எல்லா ஜீவராசிகளுக்கும் கிடைத்து அனைவரும் இவ்வுலகத்தில் நலமோடு வளமோடு வாழணும்னு எல்லாம் வல்ல சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.